தொடச்சிட்டு இருக்கியா? சரி சரி, தோட்டத்தா. ஐயோ, இந்த பிள்ளை வேறு என்ன பண்ணி வச்சிட்டு இருக்கிறான்னு. ஏய், இதெல்லாம் எடுத்து விளையாடக்கூடாது பாப்பா. வேறு கம்மல் செயின் எல்லாம் தூக்கி எடுத்துட்டு இருக்கா. சரி வா, நம்ம சரி வா, நம்ம ஏதாச்சும் செய்யலாம்.
மம்மி, எனக்கு இந்த
என்ன செய்யலாம்?
மம்மி, மம்மி, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
எனக்கு ரொம்ப பசிக்குது.
என்ன வேணும்? அப்படியே நிறைய சாப்பிட்ற மாதிரி கேட்குறேன்.
என்னமா இருக்கு?
ம், என்ன செய்யலாம்? இட்லி இருக்கு, காலையில் செஞ்சது. சில்லி இட்லி போடலாமா?
ஐ, சில்லி இட்லியா? ஆனா எனக்கு சாப்பாடு மட்டும் வேணாம், சில்லி இட்லி போ, சாப்பிடலாம்.
சரி, ஓகே, வா செய்யலாம் வா.
எப்படிப்பா செய்யணும்?
அங்கே வேற செயின் எல்லாம் இழுத்து போட்டிருக்கா, அது வாங்கி வை. பாப்பா, இதெல்லாம் எடுத்து விளையாடக்கூடாது பாப்பா.
மம்மி, இது என்ன தோடு?
ஆமாம், உனக்கு கமலை குத்துல உள்ள தோடாமா.
தோடு, இது என்ன தோடு? என் birthday.
Very good பாப்பா. ஆனால் லாக் பண்ணி வச்சிடலாம்.
என்னோட கம்மல்.
சரி வா வா. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதை டக்குன்னு நம்மளால செய்ய முடியும்.
நான் இதுல இந்த இட்லிலாம் லைனா அடுக்கி வச்சிருக்குமா மம்மி?
இட்லியா? நீ வெயிட் பண்ண. ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டோம். அதுக்குள்ளே நம்ம ஹீட் ஆகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து சில்லி இட்லிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம்ல.
ஆமா, இது என்னோட
ஓகே, அதுக்குள்ளே எண்ணெய் வந்து காயிட்டோம்.
நான் இட்லிலாம் லைனா அடுக்கி வைக்க போறேன்.
இட்லி இட்லி எடுத்து கட் பண்ண போகிறோம் இப்போ நம்ம
அம்மா, நான் அழகா அடுக்கி வச்சிடுறேன்.
வேறு நீங்களும் சாப்பிடணும். சேஃபாக வாங்கிட்டு வந்தா. ம், தள்ளிக்கா, தள்ளிக்கடி. ம்.
ஐ, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
ம்.
மம்மி, எனக்கும் கட் பண்ணணும்னு போல ஆசையா இருக்கு.
ஐயோ, நீ பெரிய பிள்ளையாகி கட் பண்ணுவியாம்மா?
மம்மி, எனக்கு கட் பண்ணுவேன் மம்மி, ப்ளீஸ்.
கையில் பட்டுச்சுன்னா என்னவாப்பா பண்ணுறது?
கையில படாது.
இந்தா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும்.
மம்மி, கட் பண்ணுமா ப்ளீஸ்மா.
ஓகே.
நானா நானா ஃபர்ஸ்ட் நான் இந்த இட்லி தான் வெட்ட போறேன்.
கட் பண்ணு. ம், கைக்கு தடுத்துக்க போகிறேன், எனக்கு பயமாக இருக்குது.
பயப்படாதே.
ம், ஓகே விடு, போதேன். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். தள்ளிக்கோ. ம்.
எடுத்து போடுறேன்.
இந்த மாதிரி இட்லிலாம் கட் பண்ணி வச்சுட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்?
ப்ரௌன் கலர் வச்சிடணும்.
அதுக்கப்புறம் மிளகாத்தூள்.
மிளகாத்தூளா?
ஐயோ, அது காரம் அடிக்கும்.
ஏ, காரம் லைட்டாக தானே போடுறோம். நம்ம நிறைய போட்டால் தான் காரம் அடிக்கும். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா,
அம்மா, டாடி இது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணாங்களே, ஆ? அது ரொம்ப காரம் அதிகமா போட்டாங்க.
உங்கள் டாடிலாம் அதிகமாக போடுவாங்க காரம். நான்லாம் கம்மியாக தான் போடுவேன், சரியா?
அதிகமா போட்டாங்க. செம்ம காரம் அடிச்சிச்சு. தண்ணி குடிக்கணும்னு நான் நினைச்சேன்.
அதான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு லைட்டாக உப்பு,
உப்பு.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை போட்டு பெரட்டலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
ம்.
நானே
சில்லி இட்லி சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சுக்கலாம்.
சாப்பாடுக்கு கடிக்க வேண்டாமே.
அப்புறம் வேஸ்ட்டாக போகும், வேஸ்ட்டாகவே போகாது. இட்லி மிச்சமாயிருச்சே வேஸ்ட்டாக போயிடும்லாம் இல்லை. இதெல்லாம் நல்லா பெரட்டி வச்சிடணும். எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இருக்கு. ஹீட் ஆயிடுச்சா? தொட்டு பார்க்கட்டா? நான் தான் தொட்டு பார்க்க, தொட்டு பார்க்கட்டா? இரு, ஹீட் ஆகிருக்கு. அதுக்குள்ள இப்போ என்ன பண்ண போகிறோம்னா,
அந்த இட்லி வந்து அதுக்குள்ள
இந்த இட்லி வந்து நம்ம வந்து பொரிக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா?
அப்படியா? நானே ரொம்ப நாள்
இட்லிலாம் வேஸ்ட்டாகவே போகாது.
ஆமா, மிச்சம் இருக்கு.
இப்படி செஞ்சு சாப்பிட்டா.
சாப்பிட வேணாம்னு சொன்னா நம்ம சில்லியும் செய்யலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்க்கு காலையில இட்லியும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.
ஈஸி.
நீ நல்லா சாப்பிடணும், சரியா?
ஆ, சாப்பிடுறேன்.
ம்.
அம்மா, இது தடவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுடு தண்ணி குடிக்கணும்.
ம்.
என்ன அது தொண்டையிலே நின்னுக்கும்.
நெஞ்ச கறிக்கும்.
ஆ, நெஞ்சு கொடுக்காதனால ஹாட் வாட்டர் வச்சிடலாம்.
ஆ, ஓகே.
ஹாட் வாட்டர் வச்சிருங்க.
ம், சரி.
நம்ம இது ஃபுல்லா சாப்பிட்டு தண்ணியில குடிச்சிக்கலாம். Hot water.
Okay okay. நம்ம இப்போ வந்து
நானும் ரொம்ப நாள் கழிச்சு தான் சாப்பிட போறேன்.
ம் ம், சரி. இட்லிலாம் நம்ம வீட்டில் மிச்சமாச்சுன்னா நமக்கு இதான வேலை. ஏன் பாப்பா?
ஐயோ, வெட்ட போறீங்க.
ஏன் பிரத்தி, நம்ம வீட்டில் இட்லி மிச்சமாயிடுச்சுன்னா இதுதான் வேலை நமக்கு.
அம்மா, வேகாம சாப்பிட்டா காரமா இருக்கும்.
வேகாம சாப்பிட்டாவா? அப்படிலாம் இல்லை, இது வெந்த இட்லி தானே. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸாக, ஒரு 3 மினிட்ஸாவது ஆகணும்.
இன்னும் ஒரு
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா வச்சுக்கே, மேலே எல்லாம் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ள எல்லாம் சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றக்கே செம டேஸ்ட்டாக இருக்கும்.
போன வாட்டி டாடி அப்படிதான் செஞ்சு கொடுத்தாங்க. பாக்குறது நல்லா இருந்துச்சு.
ஏ என்னடி, நான் தானே உனக்கு செஞ்சு செஞ்சு கொடுக்குறேன் அதிகமா. உங்க டாடி வேற ஏதாவது செஞ்சு தருவாரு.
அப்படின்னா டாடியை பைனாப்பிள் சாலட் செய்ய சொல்லாமா? அதுதான் டேஸ்டா இருந்துச்சு.
டாடி ஃப்ரீயாக இருந்தால் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
ஐஸ் கட்டில போட்டாங்க. செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு.
வீடியோலாம் அப்லோட் பண்ணிக்கோ.
எல்லாரும் பாருங்க.
எல்லாரும் பாருங்க.
அது உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
செம்ம டேஸ்ட்.
சரி சரி. உனக்கு சமைக்கிறதுக்குலாம் பிடிச்சிருக்கா?
பிடிக்கும். ஆல்ரெடி என் பர்த்டேக்கு கிஃப்ட் செட் வந்துச்சு.
ம். ஓ, அந்த சமையல் தான் பிடிக்குமா? இல்லை ஒரிஜினலாகவே சாப்பிட்ற பிடிக்குமா, சமைக்கிறது பிடிக்குமான்னு கேட்டேன்.
ஐயோ.
ம், ஏன்?
பெருசா இருக்க தான் எல்லாம் சமைக்க முடியும். நான் குட்டி பொண்ணு தானே.
ஆமாம் ஆமாம்.
என்னால சமைக்க முடியாது.
ம், அதெல்லாம் பெருசாக பெருசாக கற்றுக்கலாம்.
பெருசா நீங்க எப்படி சமைக்கணும்னு என்கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் பிரியாணி என்னமோ சொல்லுவாங்க. இது வந்து எப்படி செய்யணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துருங்க, ஓகேவா?
ஆ, ஓகே. என்ன உனக்கு என்ன சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? அம்மா செய்யறது உனக்கு பிடிக்குமா? அப்பா செய்யறது எது பிடிச்சிருக்கு?
ரெண்டு பேரும் செய்யறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? இல்லை, சமைச்சதுலேயே உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்குறேன். அப்பா செய்கிற பிரியாணி, அப்புறம் நிறைய டிஷ் செய்வாங்க, நான்வெஜ் எல்லாம் செய்வாங்க. அம்மா வந்து வெஜ் எல்லாம் அதிகமாக செய்வேன், ஸ்நாக்ஸ் செய்வேன்.
நீங்க மம்மி வந்து ஃபர்ஸ்ட், மம்மி வந்து ஃபர்ஸ்ட் சூப்பரா டேஸ்டா இது ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு தருவாங்க, டேஸ்டா காரம் போடாம.
ம், உனக்கு பாரு, உனக்காக நான் மிளகாத்தூள்லாம் கம்மியாக போட்டு செஞ்சிருக்கேன்.
டாடி.
சாப்பிட்றணும், சரியா?
யார் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா? அதுதான் சாப்பிடுவேன்.
ம், உனக்காக காரமே இல்லாமல்.
நீங்க உண்ணா வேணா, இட்லி வேணா, புடிச்சு பொடிச்சு வேணா தாங்க. நான் எப்படி சாப்பிட மட்டும் பாருங்க.
அப்படியா? ஐயோ, எல்லாம் பாத்திரம் விழுகுதே. ஒன்று எடுத்து அப்படியே டமால்னு விழுகுதே.
ஆமா, ஒண்ணு தான் அப்படிதான் விழுகும்.
ம். அதே அவன் ஒத்த கையில எடுத்தேன்ல, ஒரு கையில கேமரா பிடிச்சிட்டு ஒத்த கையில எடுத்தேன்ல, அதனால விழுந்துருச்சு. உனக்காக காரமே இல்லாமல் செஞ்சிருக்கேன், பார்த்தியா?
மம்மிக்கு சாப்பிடும் போலயே இருக்கே.
சாஃப்டா இருக்கும், நல்லா இருக்கும். ம்.
சாப்பிடும் போல.
சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடு, இப்போ சாப்பிடக்கூடாது. இன்னும் பேலன்ஸும் இருக்குது, அதையும் போட்டுடலாம். ஏய், ரெண்டாவது போட்டது எனக்கு. நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சுருக்கேன். ஓகே, அது எனக்கு, இது உனக்கு. ஓகேவா? என்ன சூடா இல்லையாடி? எடுத்து வாயில போட்ட.
சாப்பிட்டேன்.
சூடாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, சரியா? ஆற வச்சு சாப்பிடணும், போ. ம், நல்லா இருக்கு. இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? ம், சரி சாப்பிடு. சரி, பாய் சொல்லிடு. பாய். ஐயோ, அந்த குட்டி பாப்பா என்ன பண்ணுது? தலிக்கா தலிக்கா.
தூங்கிட்டு இருக்கு.
தலிக்கா, அந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னு பாப்பா. எதையா இழுத்து போட்டு வச்சிருப்பாளே. என்ன சாமி பண்றீங்க?
நெக்ஸ்ட் டைம்
ஏய், நீ வாங்கி வைக்கவே இல்லையா பிரதி? நான் ஒன்று சொன்னேன்ல.
சாப்பிடுங்க. பாப்பாவுக்கு கொடு. அங்கே வேறு சூடாக இருக்காமா? ஏ சூடா, அங்கே வேறு கை சுட்டுச்சா பாரு. அவ சூடாக சாப்பிட்ற. அங்கே வா, ஊதி விட்டுரு கையெல்லாம். சரி, பாய் சொல்லிடு, பாய்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீட்லயும் இது ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும், மேல ரொம்ப டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்க போயிட்டு வரோம். பாய்.
பாய் பாய்.
நிறைய சாப்பிட போறோம்.
சரி, சாப்பிடுங்க. எனக்கு காரம் காரமாக போட்டு வச்சிருக்கேன், நான் போய் சாப்பிட்றேன். ஓகே, பாய்.
உங்களுக்கும் ரொம்ப காரமா போகணும்.
ம், சரி, ஓகே, பாய்.